ஆத்தூர் பேருந்து நிலையத்துல அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கிற இடங்களில் எல்லாத்துலயும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அப்படிங்கிற ஸ்டிக்கரை ஒட்டி ஒரு போராட்டம் நடத்தப்பட்டது. இன்னைக்கு மறுபடியும் வந்து பார்க்கும்போது அந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையும் நீக்கியிருக்காங்க. இந்த அரசு யாருக்கான அரசு? அமெரிக்க அரசா, ஜெர்மன் அரசா, ஜப்பான் அரசா? யாரோட அரசு இந்த அரசு? தமிழ்நாடு அரசுனா தமிழ்நாடுங்கிற பேர் எங்க? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அண்ணாதுரை தான் தமிழ்நாடுன்னு பேரை வச்சார், பேரை வச்சாரு, பேரை வச்சாரு. வடிவேலு சொல்ற மாதிரி பேர் வச்ச சோறு வச்சாங்கிற மாதிரி பேர் வச்ச பேர் எங்க? நீங்க வச்ச பேரை நீங்க ஏன் நீக்குறீங்க? சரி, நீங்க தான் நீக்குறீங்க, உங்களுக்கு தான் பேர் வைக்க வக்கு இல்ல. நாங்க வந்து ஒட்டம்ல, அதை ஏன் கிழிச்ச? தமிழ்நாடுங்கிற பேரை கிழிக்கிறதுக்கு தான் திராவிட மாடல் அரசு உருவாகுதா? அப்ப திராவிட மாடல் அரசோட நோக்கம் என்ன? தமிழை தமிழரை இழிவுபடுத்தி தமிழ்நாட்டை அழிக்கிறதா திராவிட மாடல் அரசோட நோக்கமா? இது தமிழ்நாடு முழுவதும் பெரும் போராட்டமா மாறி தமிழ்நாடு முழுவதும் பேருந்துகள் ஓட முடியாத சூழலை உருவாக்குற காலம் வந்துடும். எச்சரிக்கிறோம் தமிழ்நாடு அரசாங்கத்தை. உடனடியாக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசு பேருந்துகள்லையும் தமிழ்நாடுங்கிற பெயர் வரணும். சரியா? இது ஒண்ணும் உங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல, கருணாநிதி சொத்து இல்ல. இது யாரு சொத்து? இது தமிழர்களின் சொத்து. இதுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க வேண்டியது அரசோட கடமை. இதை நீக்கிறதுங்கிறது தமிழர்களை அவமதிக்கிறதுக்கு சமமானது. தமிழர்களை அவமதிக்கிற இந்த செயலை தமிழ்நாடு அரசாங்கம் இத்தோடு நிறுத்திக்கணும். உடனடியாக எல்லாத்துலயும் தமிழ்நாடுங்கிற பேரை சேர்க்கணும். சேர்க்க மறுக்கிற பட்சத்துல தமிழ்நாடு முழுக்க இது போராட்டமா வெடிக்கும்னு எச்சரிக்கிறோம்.